அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ஒரு கானா பாடகி I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் தப்பாப்பா, ஏன் அது வந்து சரியாப்பா தப்பாப்பான்னு சொல்லி உளறி அந்த பாட்டை வச்சிருக்கு. அறியாமையில் பாடுதுன்னு நம்ம நினைக்கிறது பெரிய தவறு. எல்லாம் தெரிஞ்சு தான் பாடுது. அந்த பாட்டை அவங்க வீட்டில் ஒரு சின்ன வயசில் ஒரு 10 வயதுக்குள்ளே அந்த பொண்ணு இருக்கும்போது அடம் பிடிச்சி பாடலாம். அப்போ அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, எந்த தப்புமே இல்லை. இப்போ பெரிய பொண்ணு ஆகிட்டுது, ஒரு 50 வயசுக்கு மேலே நான் போயே ஆகணும் அடம் பிடிச்சி கேட்கலாம். அவங்க வீட்டில் கூட்டி போவாங்க. போய் சபரிமலையில் ஏறலாம், 18 படி ஏறலாம், ஐயப்பனை பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம், வரலாம். இப்போ பாடுறது வந்து தெரிஞ்சே பாடுது. அப்போ எத்தனை ஐயப்பமார்களை வந்து அது வந்து எவ்வளவு தரக்குறைவாக நினச்சிருக்கு அந்த பொண்ணு. அவன் வந்து கோடிக்கணக்கான பேர் ஐயப்பன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து லட்சோப லட்சம் பேர் போய்கிட்டு இருக்காங்க. கர்நாடகத்துலேருந்து போய்கிட்டு இருக்காங்க, கேரளாலேருந்து போய்கிட்டு இருக்காங்க, மகாராஷ்டிராவிலேருந்து நம்ம தமிழர்களை ஃபுல்லாக அங்கே இருக்க தாராவி மட்டும்தான் அந்த மாதிரி இடம். அப்போ செலவழித்து ஒருத்தவங்க 20,000 30,000 50,000 செலவழித்து நம்பிக்கையோடு வந்து இந்த ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. சிங்கப்பூர்லேருந்து எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா? இலங்கையிலேருந்து எத்தனை பேர் வராங்க தெரியுமா? எத்தனை நாட்டிலேருந்து வராங்க தெரியுமா? தமிழர்கள் இருக்க இடத்துலேருந்து. இதெல்லாம் தெரியாமலாம் அந்த பொண்ணு பாடும். ஏன்னா பாட்டு படித்தா எத்தனை அந்த ஐயப்பனுடைய பாட்டை பாடி எத்தனை பேர் ஃபேமஸ் ஆகி உலக ஃபேமஸ் ஆகிட்டாங்க. நீ ஒரு காணா பாடகி. நான் என்ன சொல்கிறது, இந்த பொண்ணை ஒரு காணா பாடக்கூடிய பாட பொண்ணு அழகாக அந்த ஐயப்பனை எடுத்து ஒரு ஆல்பம் ரெடி பண்ணி அதை வெளியிட்டிருந்தா கோடி அந்த கேசட்டு விற்றுருக்கும், அந்த பாடல் வந்து பப்ளிசிட்டி ஆகிருக்கும், உன் ரேஞ்சே வேறு மாதிரி இருக்கும், உயர்ந்த இடத்துக்கு போயிருக்கலாம். சும்மா யாரோ எழுதி கொடுத்தாங்க வச்சாங்கன்னு சொல்லி கானா பாட்டை பாடி ஒரு மேடையில் கூத்தாட்டம் போட்டு அந்த பாட்டை போட்டு எல்லார் நம்பிக்கையும் எங்களை போல் ஐயப்பங்க பக்தர்களுடைய நம்பிக்கையை இப்படி வீணடிக்கிறீங்க. ஐயப்பன் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் செய்யணும். மைக்கு கிடச்சிது, ஒரு எழுதுறதுக்கு ஒரு பாடல் ஆசிரியர் ஒருத்தர், இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எழுதி கொடுத்தவொடனே படிச்சிருக்குது. அதுவும் வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, அங்கே ஒரு பாட்டு இங்கே ஒரு பாட்டு, இது நியாயமா? அப்போ நீ தாடிக்காரர் பேத்தி அப்படிங்க. அப்போ அவர் தாடிக்காரருன்னா அவர் எதையுமே தான் இது பண்ணலையே, அவர் பேத்தியே கிடையாத. அந்த பேத்தின்னு நீங்கள் வந்து இப்போ வந்து நீ அந்த பொண்ணு வந்து ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு? அது அறியாமல்லாம் இல்லை, எல்லாம் தெரிஞ்சு தான் அது செய்யுது, இந்த பாடலை பாடுது.
இப்போ எத்தனை பாடகர்கள் இருக்காங்க. இது நம்ம மகாநதி சோபனாலாம் இந்த பாட்டுகள், இந்த ஐயப்பன் பாடல்லாம் பாடி எவ்வளவு உயரத்துக்கு அவங்க போயிருக்காங்க தெரியுமா? எத்தனை பாடகர்கள், லேடிஸு, இன்னும் எத்தனையோ பேர். அவங்களெல்லாம் நான் இந்த பாடகியோட நான் கம்பேர் பண்ண விரும்பலை, அதை பேரை சொல்லவும் விரும்பலை. அந்த அரச குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் 10 வயசுக்குள்ளே கூட்டு போவாங்க மலைக்கு. பிறகு போக மாட்டாங்க. அந்த பொண்ணு பெரிய மனுஷன் ஆயிரும். 50 வயசு வரைக்கும் காத்திருப்பாங்க. அந்த வயசுலாம் வந்து முடிஞ்சு போனதுக்கப்புறம், வயதானதுக்கப்புறம் திரும்ப மலைக்கு போய் ஐயப்பனை போய் நம்ம பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லி அது ஐதீகம். அப்படி தான் அவங்களே நடந்துக்கிட்டு வராங்க. நாங்கள் வந்தால் தப்பாப்பா, நீங்கள் ரைட்டாப்பா அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சி வந்துட முடியுமா? ஒன்றும் தெரியாது. அப்புறம் எதுக்கிட்ட போட்டு சவால் விட்டு எதுக்கு இந்த மாதிரி செய்கைகளெல்லாம் நிறுத்துங்க. அந்த ஐயப்பன் வந்து சாந்த ஸ்வரூபன், ஒருமையின் கடல். பொறுத்து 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 பொறுத்தே எல்லாரும் பொறுத்து இருங்கன்னு சொல்லி எங்களையும் பொறுத்தே தான் இருக்க சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரை வணங்குறவங்க, அவரை வழிபடுறவங்க பொறுமை இல்லைன்னா அவரை வழிபட முடியாது. அந்த பொறுமை தான் சாந்த ஸ்வரூபன். அவரை வணங்குவோரும் சாந்த ஸ்வரூபமாக ஆகிவிட வேண்டும். அதுதான் வரலாறு. இப்போ நம்ம வரலாற்றை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இது வந்து தெரிஞ்சும் தெரியாமல் இப்படி உளறிக்கிட்டு இருக்கவங்களெல்லாம் பற்றி நம்ம வரலாறை பேசி என்ன இது? இந்த மாதிரி செய்கைகளை எல்லாம் விட்டுருங்க. ஐயப்பனை பொறுத்தவரையில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். சாதி கிடையாது, மதம் கிடையாது, எதுவுமே கிடையாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பணக்காரன் ஏழை அவன் இவன் எதுவுமே கிடையாது. எரிமலைன்னு ஒரு இடம் இருக்குது தெரியுமா? இந்த பாட்டு எழுதுறவங்களுக்கு தெரியுமா? இந்த பாட்டை படித்தவங்களுக்கு தெரியுமா? எரிமலையில் என்ன என்ன நடக்கும் தெரியுமா? அங்கே வந்து ஒரு பள்ளி இருக்குது, பள்ளிவாசல். அங்கே என்ன இருக்கும்? சாதி இல்லை, மதமும் இல்லை, யாவருமே சரி சமம். எல்லாரும் சேர்ந்து இந்த வேஷம் போட்டு ஆடுவாங்க. எதுக்கு ஆடுவாங்க? சாதி மதம் எது ஏன்னா மொழி அனைத்தையும் கடந்து அனைவரும் மனுஷன், வேறுபாடே கிடையாது, மதங்களும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒத்துமையை காட்டி அப்படி வழி நடத்தக்கூடிய இடம்தான் சபரிமலை. அதை போய் இப்படியெல்லாம் நடத்துறது அந்த ஐயப்பனுக்கு தான் வெளிச்சம். இந்த மாதிரி செயல்கள்லாம் நிறுத்திக்கிடுங்க. உங்களை நம்ம என்ன சொல்கிறது, பாவத்தான் பட வேண்டியிருக்கு.